ஒரு கணவன் ஒரு மனைவி எவ்வளவு அழகான முறையில கணவன் மனைவி உறவுல ஒரு சீர்திருத்தம் இதை கடைப்பிடித்தால் வெற்றி பெறலாம் இன்ஷா அல்லா கணவனும் மனைவி நல்ல அன்பா பாசமாயிருக்கிறான் நல்ல இரக்கம் அத போல இறக்கம் இல்லை அந்த அளவு இறக்கம் கணவன் எங்க போனாலும் மனைவிக்கு உடனே கோல் எடுத்து சொல்லிடுவாரு அங்க போயிட்டேன் போய் சேர்ந்துட்டேன் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் இப்படி இங்க வந்துட்டேன் சொல்லிடுவாரு இப்ப ஒரு நாள் கணவன் என்ன செய்றாரு வேலை முடிஞ்சு வாராரு மனைவி தூக்கம் மனைவி தூக்கம் இப்ப மகரி இருக்குது தட்டி எழுப்பி மனைவி கேட்டாரு அசர் மனைவி சொல்றாள் நான் அவசரமா வெளியே ஒரு வேலைக்கு போயிருந்தேன் வந்து தூங்கிட்டேன் அசர் இல்ல அப்படின்னு கணவன் ரெண்டு பேரும் இறக்கமானவங்க பாசமானவங்க நல்ல தக்குவா உள்ள மனிதர் அதுல குறிப்பா கணவன் நல்ல தக்குவா உள்ள மனிதர் அப்ப அவர் சொன்னாரு அசர் தொழாம நீங்க தூங்கிட்டீங்களா அப்ப நான் தூங்கிட்டேன் அப்படின்னு எழும்பி ஓடி போய் தொழுங்க அப்படின்னு அந்த பெண்மணி தொழுகிறாள் அவர் மகரி தொழுகிறார் தூக்க போய்விட்டால் அப்படி நாங்கள் தூங்கிட்டோம்னா எலும்பன உடனே தொலைகொள்ளலாம் இப்ப தொலை வச்சுட்டார் இப்ப திரும்ப கணவனுக்கு அடுத்த நாள் ஒரு பெரிய பயணம் போகணும் இப்ப நீண்ட பயணம் போகணும் அப்படின்னு போயிட்டு சொல்லிடுவார் அப்படி ஒரு நாள் கூட தவற விடையில் இவர் ஒரு மூணு நாலு மனத்தியால பயணம் இப்ப போயிட்டார் மூணு மணித்தேளம் போயிட்டு நாலு மணித்தியாலம் போயிடுச்சு அஞ்சு ஆறு ஏழு மணித்தேலம் போகுது கணவன் இருந்து அழைப்பு இல்லை மனைவி அவளுக்கு அவளுக்கு இப்ப சந்தேகம் வந்துட்டு கணவனுக்கு என்ன நடந்துட்டோ தெரியாதா கோல் அடிச்சு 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 பாக்குறா கணவனே கோல் போகுதும் இல்லை வேலை இல்ல தேம்புரா அழுறா புலம்புரா எல்லார் மக்கள் ஓடி வந்து என்ன விஷயம் என்ன விஷயம் என்ன கணவன் போனாரு போய் இடையில போகும்போதெல்லாம் கோல் அடிப்பாரு இங்க இருக்கிறேன் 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 ஆனா போக வேண்டிய தூரம் மூணு மணித்தியாலம் ஏழு மணித்தியாலம் போயிருச்சு இன்னுமே இன்னுமே அவர் கோல் பண்ண இல்லையே அப்படின்னு சொல்லி கத்தி கதறி இப்ப மையத்தூடு மாதிரி ஆயிருச்சு அந்த வீடு இப்ப ஒரு நாலு மணித்தியாலம் நாலு மணித்தியாலத்துக்கு பிறகு கோல் வருது கோல் வருது கணவன்கிட்ட இருந்து கோல் வருது இப்போ மனைவி எடுத்தால் எடுத்தோடனே நீங்கள் யார் பேசுறீங்க அப்போ நான் தான் அப்படி உங்களோட மா கணவன் தான் பேசுகிறேன் வேற ஒரு ஃபோனில் இருந்து எடுத்து பேசுகிறார் நான் அப்படி தான் நான் இங்கே வந்தேன் வந்து சேர்ந்துட்டேன் அலகம் இல்லை அப்போ ஏன் நீங்கள் எனக்கு உடனே சொல்லலை ஏன் நீங்கள் பேச இல்லை அப்படி உங்களுக்கு அக்கறை இல்லை அன்பு இல்லை அப்படின்னு கத்தி கதறி பேசி எல்லா ஏச்சுக்களையும் ஏசி என்னெல்லாம் திட்டணும் அப்படிலாம் திட்டி உங்களுக்கு அக்கறை இல்லை அப்படி இப்படின்னு சொல்ல பிறகு எல்லாம் சொல்லி முடிஞ்ச உடனே கணவன் சொன்னார் நேற்று நீங்கள் அசர் எத்தனை மணிக்கு தொழணும்னு கேட்டார் அப்போ மூணு மணிக்கு டைம் உதாரணமா மூணு அரைக்கு தொழணும் அப்படின்னு எத்தனை மணிக்கு தொழுதிங்க ஏழு தொழுது தொழுதேன் மகிரிப்புக்கு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நாலு மணித்தான் போறது அப்ப நீங்க மூணு மணிக்கு தொழ இருந்த நீங்க சரியா கடமை மூணு மணிக்கு தொழணும் நீங்க ஏழு அரைக்கு தொழுதி கிட்டத்தட்ட ஒரு நாலு நான் உங்களோட எவ்வளோ இறக்கம் வச்சிருக்கிறேன் நான் உங்களோட வச்சிருக்கிறேன் இந்த இறக்கத்தை விட அல்ல உங்கள் மீது எவ்வளோ இறக்கம் வச்சிருக்கிறான் நான் நான் வந்து சேர்ந்த இந்த ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்து ஒரு நாலு மனுத்தியால் லேட்டாகி உங்களுக்கு செய்து சொன்னதுக்கு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்கடா என்ன விட கோடி மடங்கு இறக்கம் வச்சுக்கிற ரப்பு மூணரைக்கு நீங்க அவனை தொடனும் என்று சொல்லி அல்லா ஏற்படுத்தி ஏழரைக்கு தொழுதா எவ்வளவு கோவப்பட்டிருப்பான் அல்லா அனேதா மூணரைக்கு நீங்க ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறான் நீங்க ஏழரைக்கு தொழுறீங்க நாலு மனுத்தியால் கழிச்சு நீங்க தொழுகிறீங்கடா அந்த அல்லா எவ்வளவு கோவப்பட்டிருப்பான் ஆனா உலகத்துல நான் உங்களோட வச்சிருக்கிற அன்பு கொஞ்சம்தான் ஆனா நான் இந்த ஒரு நாலு மணித்தான் லேட்டாய் வந்து சேர்ந்தேன் என்று சொல்றதுக்கு தாமதமானதுக்கு நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்கண்டா என்னை விட இரக்கமான ரப்பு அவனை நீங்க மூணரைக்குற பொழுது அசர அல்ல எவ்வளவு கோவப்பட்டிருப்பான் அதை நீ இன்றைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா எந்த அன்பு முடிஞ்சு போகும் இன்றையோட நான் மூத்தாப்பா முடிஞ்சு போனா அல்லாட அன்பு உங்களுக்கு நாளை மறுமையில சொர்க்கம் வரை தேவை எனவே அல்லாஹுடைய அன்பை நீங்க சரியா எடுத்து கொண்டால் என்னுடைய அன்பு சரியாக கிடைக்கும் அல்லாஹ்வுடைய அன்பை நீங்க சரியா எடுத்து கொள்ளவில்லை என்றால் என்னுடைய அன்பும் சரியா கிடைக்காது என்று உணர்த்துகிற பொழுது மனைவி நினைக்கிறாள் அல்லாட கடமையில நான் பால் விட்டு விட்டேன் என்றா அல்லாட கடமையை நான் தவறு செய்து விட்டு விட்டேன் என்றா அல்லாஹ் என் மீது எவ்வளவு கோவப்படுவான் நான் ஒரு பொழுதும் நான் அல்லாவுக்கு மாறு செய்ய மாட்டேன் தொழுகை நான் தாமதித்து தொழ மாட்டேன் சாதாரண ஒரு கணவன் ஒரு நாலு மனத்தான் லேட்டாகி நான் போய் சேர்ந்துட்டேன்னு சொல்ற செய்தி என்னால் தாங்க முடியல என்ற ரப்பு என் மீது கோபப்பட்டால் நான் எப்படி தாங்கிக் கொள்வது என்று நினைத்து அவள் திருந்த முயற்சிக்கிறாள் வாழ்நாள் முழுக்க நான் தொழுகை இதற்கு பின்னால் குறித்த நேரத்திலே நான் தொழுது விடுவேன் தொழுகை தவற விட மாட்டேன் என்று கணவனிடம் ஒப்புக் கொள்கிறாள் அவடத்தில் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்கிறாள் என்றால் இப்படி சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் ஊடாக மனைவிக்கு நல்ல விடயங்களை உணர்த்துவர்களாக நாங்கள் இருக்கணுமே தவிர தண்டிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது எனவே அன்புக்குரிய சகோதரர்களே கணவன் என்று சொல்கிற பொழுது ஈமான் இபாதத் எங்களுடைய நற்பண்புகள் குணங்கள் எல்லாவற்றிலும் சரியாக பொறுப்புணர்ச்சியோடு அந்த கடமைகளை பேணி நடக்கிற பொழுது குடும்ப வாழ்க்கை சீராக அமையும் கணவனும் நல்ல கணவனாக மனைவிடத்திலே இடத்திலே எழுதப்படுவான் அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்க்கையை நாம் தெரிவு செய்ய வேண்டும் அதற்கு சிறந்த ஒரு பருவ காலம் இந்த ரமலானுடைய காலம் எனவே எங்களுடைய வாழ்க்கையை திருத்தி நாங்கள் எங்களுடைய மனைவிமார்களுக்கு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய நல்ல கணவன்மார்களாக அல்லாஹு தாலா நம்மியல்வானாக